வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பங்குனி உத்திரமும் அதன் சிறப்புகளும் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரத்திற்கு அதிக மகிமைகள் உண்டு. பன்னிரெண்டாவது மாதமான பங்குனியும் பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாள்தான் பங்குனி உத்திரம். தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற மாதம் பங்குனி மாதம் என்கிறது புராணங்கள். தெய்வங்களே உத்திரத்தை சிறந்த நட்சத்திரம் என்று தேர்வு செய்த பெருமை உண்டு. இந்த நாளுக்குரிய சிறப்புகள் என்னென்ன என்பது குறித்து இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனியில் நடந்த தெய்வ திருமணங்கள். சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தருளிய திருநாள் இதுதான். அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இத்திருநாளில்தான். ஆண்டுதோறும் மதுரையில் இத்திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடத்தப்படுகிறது. சிவனின் தவத்தை கலைத்ததால் இறைவனின் நெற்றிக்கண்ணில் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்றான். அதுவும் இத்திருநாளில்தான். அது மட்டுமல்லாமல் முருக தெய்வ யானையை இந்த நாளில்தான் திருமணம் புரிந்து கொண்டார். அத்துடன் வள்ளியின் அவதார தினமும் இதுதான். பர்வதராஜாவின் தவத்தால் அவதரித்த பார்வதியை சிவபெருமான் கரம் பிடித்த நாளும் இதுவே. ஸ்ரீரங்க மன்னார் ஆண்டாள் திருக்கல்யாணம் வைபவம் நடந்தது இத்திருநாளில்தான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்துதான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்றாள். மகாலட்சுமியின் அவதார நாளும் பங்குனி உத்திர நாளேதான். இந்நாளில் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவார்கள். அன்று காஞ்சியில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும் பொழுது அதே மண்டபத்தில் ஏராளமானோர் திருமணம் செய்து கொள்வார்கள். தேவேந்திரன் இந்திராணி, நான்முகன் கலைவாணி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தில் தான் நடைபெற்றன. தசர மைந்தர்கள் ஸ்ரீராமன் சீதா, லக்ஷ்மணன் ஊர்மிளா, பரதன் மாண்டவி, சத்ருகன் ஸ்ருதகீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தில் தான் ஒரே மேடையில் நடைபெற்றது என்பது இதில் குறிப்பிடத்தக்கதாகும். அது மட்டும் இல்லாமல் அழகுமிகு இருபத்தி ஏழு கன்னியர்களை சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் இதுவே. பெண்களுக்கு திருமணம் வரம் தரும் விரதம். பங்குனி உத்திரத்தன்று சில கோவில்களில் தீர்த்தவாரியும் நடைபெறும். அப்பொழுது அந்த தலங்களில் உள்ள கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடினால் புண்ணியம் கிடைக்கும். பங்குனி உத்திரத்தன்று திருமணமாகாத பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடித்து அருகே உள்ள ஆலயங்களில் திருமணக்கோல தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கு கல்யாண வைபோகம்தான். அதுபோல திருமலைப்பாடியில் நந்தி கல்யாணம் கண்டால் முந்தி கல்யாணம்தான் என்பது ஐதீகம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் பங்குனி உத்திரம் எப்பொழுது? இந்த ஆண்டு மார்ச் இருபத்தைந்தாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. மார்ச் இருபத்தி நாலாம் தேதி காலை எட்டு நாற்பத்தி ஏழு மணிக்கே உத்திரம் நட்சத்திரம் துவங்கிவிட்டாலும் காலை பதினோரு பதினேழு மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது.
ஆனால் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் சூரிய உதய சமயத்தில் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து உள்ளன. இதனால் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியே பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும்.
மேலும் இது வரைக்கும் இந்த வீடியோவில் பங்குனி உத்திர சிறப்பை பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.